அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள பொதுவான பகுதிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளதாக நடிகர் Dhanush-ன் தாய் தாக்கல் செய்த மனுவில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் நடிகர் Sarathkumar உள்ளிட்டோர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
சென்னை தியாகராய நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நடிகர் Dhanush-ன் தாய் விஜயலட்சுமி, நடிகர் Sarathkumar உட்பட பலர் வசித்து வருகின்றனர். உரிய அனுமதியுடன் கட்டப்பட்ட இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் திறந்தவெளி மேல்தளத்தை நடிகர் Sarathkumar சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து வணிக ரீதியாக பயன்படுத்துவதாக கூறி குடியிருப்பு வாசிகளான நடிகர் Dhanush-ன் தாய் விஜயலட்சுமி உள்ளிட்டோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த விவகாரத்தில் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இருதரப்பு வாதங்களை கேட்டறிந்த நீதிபதிகள் இதுகுறித்து சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் நடிகர் Sarathkumar உள்ளிட்டோர் பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை 4 வாரங்களுக்கு ஒத்திவைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.